ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 1.14. A equal to -2 -1 0 1 2 மற்றும் f function a to b என்ற சார்பானது f of x equal to x square plus x plus 1 எனில் மேல் சார்பு எனில் பியை காண்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஸோ ஏ கொடுத்துருக்குறாங்க, ஃபங்க்ஷனோட ஈக்குவேஷன் கொடுத்துட்டு பிஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஏ என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து எழுதிக்கலாமா? ஏ ஈக்குவல் டு -2 -1 0 1 2. ஏ எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது இப்போ பி கண்டுபிடிக்கணும்னா ஏயில் இருக்கிற ஒரு ஒரு வேல்யூவையும் எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணால் வந்துடும். F of x equal to என்ன கொடுத்துருக்குறாங்க? X square plus x plus 1. எதனா ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இங்கே இருக்கிற ஒரு ஒரு உறுப்பையும் எடுத்து உள்ளே அப்ளை பண்ணுறோம். எஃப் ஆஃப் -2 equal to -2 whole square. எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணிடுறோம். -2 ப்ளஸ் 1 ஆச்சுங்களா? இப்போ அப்படியே டேரெக்டாக நேராக போட்டுடலாமா? இப்போது -2 ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போது இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் பெருகி மைனஸ் ஆகிடுது. 4 - 2 ப்ளஸ் 1 ஈக்குவல் டு சிம்பிளிஃபை பண்ணால் 4ல் 2 போச்சுன்னா 2, 2 ப்ளஸ் 1 3. ஓகே, அதே மாதிரி தான் அடுத்ததும் எஃப் ஆஃப் -1 ஈக்குவல் டு -1 whole square. எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்குதோ அங்கங்கெல்லாம் அந்த எக்ஸ் மதிப்பை அப்ளை பண்ணுறோம். இந்த எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் மதிப்பு -1 போட்டாச்சு. ப்ளஸ் 1 ஈக்குவல் டு -1 ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் 1. இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் பெருக்கி -1 மாறுது. பேலன்ஸ் இருக்கிற ப்ளஸ் 1 ஈக்குவல் டு -1க்கும் ப்ளஸ் 1க்கும் கேன்சல் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற ஒரு ப்ளஸ் 1 மட்டும் எழுதிக்கிறோம். அதே மாதிரி தான் அடுத்ததும் f of 0 equal to 0 square plus 0 plus 1. இந்த வேல்யூ எல்லாமே 0 ஆகிடுது, மீதி இருக்கிறது 1. அதே மாதிரி எஃப் ஆஃப் 1, எஃப் ஆஃப் 1 equal to 1 square plus 1 plus 1 equal to simplify பண்ணால் 3. அதாவது 1 ஸ்கொயரும் 1 தான், 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 3. அடுத்தது எஃப் ஆஃப் 2, 2 ஈக்குவல் டு 2 square plus 2 plus 1 equal to 4 plus 3 equal to 7. அதாவது இங்கே இருக்கிற இப்போ எல்லா நம்பரையும் எடுத்து எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணி வேல்யூவை கண்டுபிடிச்சாச்சு. என்னென்ன வேல்யூ வந்திருக்குது? 3 1 1 3 7, இந்த 5 நம்பர் வந்திருக்குது. இப்போது இங்கே வந்திருக்கிற 5 நம்பர் தான் பி செட்டு. பி செட்டை எடுத்து எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 3. இந்த 3 எடுத்து எழுதியாச்சா? அடுத்தது 1, அடுத்தது 1 இருக்குது. ஸோ கணத்துக்குள்ளே ரிப்பீட்டடாக நம்பர் எழுத தேவையில்லை, அதனால் அந்த 1 விட்டலாம். இந்த 3 ஆல்ரெடி எழுதியாச்சு, மீதி இருக்கிறது 7. ஸோ பி ஈக்குவல் டு 3 1 7.